தமிழகத்தில் உள்ள ஆண்களின் சராசரி ஆயுட்காலம் எவ்வளவு? விடை 68.45 ஆண்டுகள். இந்திய பிரதமரை நியமனம் செய்பவர் யார்? விடை குடியரசுத் தலைவர். சீனாவின் புனித விலங்கு எது? விடை பன்றி. சர்வதேச மகளிர் தினம். விடை மார்ச் 8. உலக ஈரநிலங்கள் தினம். விடை பிப்ரவரி 2. Mano Gk சேனல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கீழே உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேரும். Thank you so much. தமிழகத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு? விடை 234. Mano Gk சேனல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அனைவரும் ஷேர் பண்ணுங்கள், கீழே உள்ள பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Thank you so much.